கோயில் கட்டுறாங்க. அந்த கோயிலில் வந்து அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ண முடியல, அதில் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அவங்க பிரசன்னம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி இந்த நாளில் நீங்கள் சிலையை பிரதிஷ்டை பண்ணிடுவீங்க அப்படின்ட்டு. அவங்க சொல்றாங்க, சார் உங்க வீட்டில் நீங்க ஜோசியம் சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு போட்டோ இருந்தது, அவர் உங்க குருநாதர்னு நினைக்கிறேன், நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் உங்க முன்னாடி வந்து உட்கார்ந்து பேசுறாரு சார், அவர் தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி நான் உணர்ந்தேன் அப்படின்னாரு. அவருக்கு ஒரு போர்வெல் அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு, அதுல அவருக்கு தண்ணி வரப்போதா வரலையானே தெரியல. அவங்க சொன்ன இலக்கை தாண்டி அது போது, இன்னொரு நூறு அடி போய் பார்ப்போம், வந்தா நன்மை அப்படின்னு அவர் எடுக்கிறார். காக்கா வந்து என்ன பண்ணும், ஒரு கல்லை தூக்கி உள்ள தூக்கி போடும், தண்ணி மேல வந்துடும். அது இப்ப அனிமேஷன் கார்ட்டூன்ல இப்ப யூடியூப்ல கிடைக்குது. ஒண்ணுமே இல்லை சார், அந்த வீடியோவை மட்டும் பார்த்துட்டு போர்வெல் போடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டேன். ஏழாவது நிமிஷம் திருப்பி எனக்கு மெசேஜ் பண்றாரு, என்னோட யூனிட்ல தண்ணி வந்துருச்சு சார் அப்படிங்கிறார்.
ஐயாவோட எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
ஐயா வந்து ஜோதிடத்தை ஒளிவு மறைவு இல்லாம சொல்லி கொடுப்பார். யார் வந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, அது எப்படி வந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஒளிவு மறைவு இல்லாம சொல்லி கொடுப்பார். அதுல எனக்கு வந்து ஒரு வாட்டி சோழி பிரசனம் போட்டு எடுக்கும்போது நான் எந்த கிரகமும் போடலை, பட் நான் உங்களுக்கு அந்த புக்கு காட்டுறேன், எனக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லேசர் லைட் வந்து குறுக்க நெடுக்க போன மாதிரி இருக்கும். அவ்வளோ காம்பினேஷன் பார்ப்பாரு, அவ்வளோ பார்வைகள் பார்ப்பாரு. ஒவ்வொரு இதுல இருந்தும் பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட்ஸ் எடுக்கலாம் ஒரு ஆளுக்கு மட்டுமே. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இவங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது, என்ன தடங்கள் இருக்க போகுது, அதை எப்படி உடைக்கலாம், இப்போ என்ன நடக்க போகுது, இப்போ யாரை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு லேசர் லைட்ஸ் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில நம்மளோட ஹாரோஸ்கோப்ல பாஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எடுப்பார். அதுதான் என்கேவி சிஸ்டம். அடுத்து நம் மேடைக்கு சண்முகப்பிரியன் சாரை அழைக்கிறோம்.
ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, ஐயாவுடைய பிறந்தநாள் விழா, வசந்த விழா. இந்த பிறந்த நாள் நன்னாளில் இன்னைக்கு அனைவருமே நீங்க ஒன்று கூடியிருக்கீங்க. ஐயாவோட நெருங்கி பழக்கமானவர்கள், நம்ம கிட்ட படிச்சவங்க, மாணவர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். ஏன்னா நம்ம ஆன்லைன்ல படிச்சிருப்போம், இல்லை ஒரு நாள் ஒரு பேட்சில் ஒரு நாலு நாள் நம்ம கலந்துருப்போம். இன்னைக்கு ஒரு கலந்துரையாடல், எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம சந்திக்கக்கூடிய விஷயம், ஒரு சொந்த பந்தங்களாக இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இன்னைக்கு இருக்கோம். இன்னைக்கு அப்படித்தான் இன்னைக்கு நம்ம என்கேவியும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அது உங்க கூட எல்லாருக்கும் பழகுனவங்களுக்கு தெரியும், அம்மா கூட பழகுனவங்களுக்கு, மாருதி அவங்க, சந்திரகாந்தா, இவங்க எல்லாரோட நீங்க பழகு நெருக்கமாக பழகுனவங்களுக்கு தெரியும். இது ஒரு ஃபேமிலி தான். பொதுவாக எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, பஞ்சாட்சர மந்திரம். ஆனா நமக்கு மூன்றெழுத்து மந்திரம் என்கேவி, சரிதானே சார்? என்கேவி அப்படிங்கிற ஒரு மந்திரம். இப்போ இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு அந்த சிஸ்டம் நமக்கு கைகூடும். இன்னைக்கு வந்து ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. நான் பத்து வருஷம் பார்க்குறேன், இருபது வருஷம் பார்க்குறேன், முப்பது வருஷம் ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு. புதுசாக நேற்றுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, அவர் பலன் சொல்கிறாரு, அவருக்கு எந்த அளவுக்கு சொல்ல தெரியும், இல்லை அவரோட வயசு கம்மி, அவரால் பலன் சொல்ல முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. அதெல்லாம் ஒன்றுங்க. இதுக்கு வந்து உங்களுடைய ஆர்வமும் டெடிக்கேஷனும் இருந்தால் எல்லாராலையும் பலன் சொல்ல முடியும். அதுவும் நம்மளுடைய என்கேவி சிஸ்டம் மாதிரி ஒரு எளிமையான முறையில் ஈஸியாக பார்த்து பலன் சொல்கிறது அப்படிங்கிறது என்கேவி சிஸ்டமை விட்டால் வேறு சிஸ்டம் கிடையாது. ஈஸியாக பலன் சொல்லலாம். ஆனால் என்னென்னா நீங்கள் அதோட பயணிக்கணும். நீங்கள் அதோட பயணிக்கும் போது தான் உங்களால் அந்த பலாபலனை நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். இது நம்ம முன்னாடி நான் கிளாஸ்லேயும் சொல்லுவேன், நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், எங்கேயாவது நீங்கள் ஸ்டக் ஆகிறீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஐயாவை ரெண்டு நிமிஷம் தியானிங்க, யோசிங்க, நினைங்க, வந்துடும் அப்படிம்பேன் நான். ஒரு ரெண்டு அனுபவம் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து நான் வந்து இந்த சிஸ்டத்தில் இங்கே படித்து இங்கேயே நான் ஆசிரியராக இருக்கேங்கிறது முதல்ல உங்கள் எல்லாருக்கிட்டையும் பதிவு பண்ணிக்கிறேன். நான் வந்து என்கேவி சிஸ்டம்லேயோ இல்லை என்கேவி குடும்பத்திலேயோ இல்லை இவங்க கூடலாம் நான் பழகுறேன்னா இது ஏதோ ஒரு பந்தமோ சொந்தமோ இதற்கு முன்னாடி இருந்திருக்கணும் எனக்கு. இல்லைன்னா நான் இப்படி வந்து இருக்க முடியாது. நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்தினேன், அதுக்கு பேர் வசந்த காலம்னு அதுக்கு பேர். இந்த பேரை நான் எப்படி வச்சேன்னு எனக்கு தெரியாது, இதுக்கு எப்படி நான் இந்த பேரை வச்சேன்னு எனக்கு தெரியாது. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் வசந்தம் என்னோட டிராவல் பண்ணுது. ஒரு வசந்தத்தில் ஒரு நாள் ஒரு வானவில்ல பார்த்தேன், அதை நோக்கி நான் வந்தேன். நம்மாழ்வார்னு அப்படின்னு ஒருத்தர், அப்போ மதுரகவி ஆழ்வார் எங்கேயோ இருந்தாராம், அங்கேருந்து அவருக்கு ஒரு ஒளி தெரிஞ்சுதான். அந்த ஒளியை நோக்கி அந்த ஒளியை நோக்கி வரும்போது அது அது அப்படியே போயிட்டே இருக்கு, அது போயிட்டே இருக்கு, எங்கேயோ இருக்கு. அந்த இடத்த தேடி தான் நானும் பயணித்தேன். மதுரகவி ஆழ்வார் மாதிரி நானும் அந்த வசந்தத்தை தேடி பயணித்தேன். எனக்கு இந்த இடத்துல ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை அம்மா எனக்கு கொடுத்தாங்க. இந்த என்கேவி சிஸ்டத்தை நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் அதை சிறப்பாக செய்யணும். அப்போ எங்கே நான் எப்படி நான் ஜோசியம் பார்க்குறேன்? என் கூட இந்த ஒரு படத்தில் வந்து விவேக் சொல்லுவார், எனக்கு ஐஜியை தெரியும் அப்படிம்பார். ஆனால் ஐஜிக்கு தான் என்ன தெரியாது அப்படிம்பார். அது மாதிரி ஐயாவுக்கும் என்ன தெரியும் அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு சின்ன ஒரு அனுபவம் என்கிட்ட, நான் நான் ஜோசியம் பார்த்த ஒரு அனுபவம். என்னுடைய இருபது வருட கால நண்பர், இருபத்தஞ்சு வருஷத்து நண்பர் ஒருத்தர், அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி மெம்பருக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. எனக்கு அதை தவிர அவர் வேற சொல்லலை. ஒரு நம்பர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி ஜேசுதாஸ் உங்களுக்கு நம்பர் கொடுத்தாரு சார்ங்கிறாரு. அவர் ஒரு டாக்டர், அவர் ப்ரொஃபஷனலி அவர் டாக்டர். அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய டாக்டர் அவர். அவர் வந்து எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நான் ஜாதகம் பார்க்க வரணும், நேரில் வரணும் அப்படிங்கிறார். நான் வர சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த என்னுடைய நண்பர் ஜேசுதாஸுங்கிற நண்பர் எனக்கு சொல்லிட்டாரு, இவருங்க வந்து கோயில் கட்டுறாங்க, அந்த கோயிலில் வந்து அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ண முடியல, அதில் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அவங்க பிரசன்னம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறார். அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. கார் வந்து நிற்கிது, ஒரு மிகப்பெரிய காஸ்ட்லியான காரு. ஒரு அம்மா இறங்கி வராங்க. பழைய சுவாமி படத்துலலாம் பார்த்தோம்னா கே ஆர் விஜய் அம்மாவுக்கு வந்து அவங்க வந்து அம்பாலா வருவாங்க தெரியுமா, அது மாதிரியான ஒரு உருவம், பட்டு புடவை அதெல்லாம் கட்டி பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்தவுடனே இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கோயில் ஒன்று என் வீட்டில் வச்சு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கோயில் கட்டணும்னு ஆசை. அந்த வீடு ஒரு ரெண்டு ரெண்டரை கிரவுண்டு வீடு அவங்க இடம், அதை அவங்க காலி பண்ணி வேற இடத்துக்கு கட்டிட்டு போயிட்டு அந்த வீட்டை வந்து அவங்க கோயிலாக மாற்றுறாங்க. இப்போ இந்த கோயிலாக மாற்றுறாங்க. அந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய யாரோ பிரச்சனை பண்ணுறாரு, அவங்களுக்கும் வேற சில காரணத்தால் அந்த இடத்துல அந்த பிரதிஷ்டை பண்ண முடியல. சார் நான் வந்து கேரளா பக்கம்லாம் போய் எத்தனையோ சோழி பிரசனம் பார்க்குறவங்களெல்லாம் பார்த்துட்டேன், நம்பூதிரிகளை பார்த்துட்டேன், எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், நான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. நீங்கள் பிரசனம் பார்ப்பீங்கன்னு நண்பர் சொன்னார், சொல்லுங்கள். நான் ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி இந்த நாளில் நீங்கள் சிலையை பிரதிஷ்டை பண்ணிடுவீங்க அப்படின்ட்டேன். அவ்வளோதானா சார் அப்படின்னாங்க. அவ்வளோதானே. நான் ஒரு பத்து நிமிஷமோ என்னமோ பேசியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட அவங்க கொண்டு வந்த தாம்பூலத்தில் கொண்டு வந்து கொடுத்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஒரு தட்சணை, நியாயமான தட்சணையை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பி ஒரு இருபது நிமிஷம் இருக்கும், ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து நான் நிறைய பேர்கிட்ட ஜோசியம் பார்த்துருக்கேன். அவங்க இதில் என்னன்னா எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரியும், அந்த அம்மா வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்களாம். அவங்களுக்கு ஒரு பெரிய டிவை டிவோட்டிஸ் இருக்காங்க. ஆனால் அந்த கோயில் நின்று போனதுனால அவங்க ஒரு அஞ்சு வருஷமாக அவங்க அருள்வாக்கு சொல்லலை. அந்த கோயில் கட்டினா தான் அருள்வாக்கு சொல்லுவேங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தனத்தில் இருக்காங்க அவங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் உங்கள் வீட்டில் நீங்கள் ஜோசியம் சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ஃபோட்டோ இருந்தது, அவர் உங்கள் குருநாதர்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் உங்கள் முன்னாடி வந்து உட்கார்ந்து பேசுகிறாரு சார், அவர் தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி நான் உணர்ந்தேன் அப்படின்னாரு. இது எனக்கு ஐயா என் கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு எனக்கு அது அன்னைக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு விஷயம். நான் சொன்ன குறிப்பிட்ட தேதியில் அந்த சிலை பிரதிஷ்டை ஆச்சு. அந்த வீடியோலேருந்து எல்லாத்தையுமே அவங்க எனக்கு அமிச்சாங்க. அந்த பிரதிஷ்டை கிரைன் வச்சு அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த கோயில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நின்று போன கோயில். இது நான் கண்டிப்பாக சொல்லவே இல்லை, இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லவே இல்லை. அந்த இடத்துல நான் ஒரு கருவியாக இருந்தேன். அது அவங்க அருள்வாக்கு பண்ணுறவங்க இல்லையா, அவங்க சொல்கிறவங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி உங்கள் முன்னாடி வந்து அவர் உட்கார்ந்துருக்காருங்க அப்படிங்கிறார் அப்படிங்கிறாங்க. உங்க முன்னாடி வந்து அவர் உட்கார்ந்துருக்காரு, எனக்கு அவர் ஒருத்தர் இருக்காரு, நான் பின்னாடி பார்க்குறேன், அந்த போட்டோவும் அவரும் ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், அதிசயம். இது மாதிரி நம்ம வந்து அவரை நோக்கி அவரையவே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதுனால இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு நெல்லை வசந்தன்னு அந்த அம்மாவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க தெரியாதுங்கிறாங்க. உங்க உங்க முன்னாடி பின்னாடி ஒரு போட்டோ இருந்தது, அந்த போட்டோல இருக்கிறவர் முன்னாடி வந்து உட்கார்ந்துருந்தார் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு இப்போ நம்ம என்கேவி சிஸ்டம் படிக்கிறவங்களுக்குலாம் தெரியும், சில கிரக இணைவுகளுக்கு நம்ம சில விஷயங்கள் சொல்லுவோம். சந்திரன் சனிக்கு என்ன சார் இணைவு, யாராவது சொல்லுங்களேன். அதுக்கு என்ன பலன் சொல்லுவோம் நம்ம? ஒரு ஜாதகத்தில் சந்திரன் சனி இருந்தால் என்ன சொல்லுவோம்? தோஷத்தை விடுங்க சார், யோகம் என்ன இருக்கு? சந்திரன் சனி, சந்திரன் சனிக்கு மீடியா சொல்லுவீங்களா? சொல்லுவீங்க இல்லையா? சொல்லுவாங்க இல்லையா? இது ஒரு நபர், நான் வந்து பெயரெல்லாம் இப்போ நம்ம பப்ளிக்ல சொல்ல முடியாது. ஒரு நபர், அவர் ஒரு தொழில் பண்றாரு. அந்த தொழிலில் அவர் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான். அது என்னன்னா ஒரு வறண்ட பகுதி, அங்கெல்லாம் வந்து நீங்கள் போர்வெல் போடணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி போனால் தான் உங்களுக்கு வந்து போர்வெல்ல தண்ணி வரும். அந்த டிவைனர் வச்சு இந்த இடத்துல இந்த ஆழத்தில் தண்ணி வரும்னா அவர் வந்துடும். அவருடைய ரேஷியோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அந்த அளவுக்கு யாருமே அவருடைய ரெப்புடேஷன் அடிக்க முடியாது, அந்த அளவுக்கு அவருடைய பலம். அவருக்கு வந்து என்னன்னா, ஒரு அசோசியேஷனில் அவங்க எல்லாரும் கேட்டிருக்காங்க, அது எப்படி உனக்கு மட்டும் இவ்வளோ ரெக்கார்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதெல்லாம் ஏதாவது ஒரு ஃபெயிலியர் இருக்கும், அந்த ஃபெயிலியரை சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இவர் சரி உங்களுக்கு வேணால் இவர் ரெண்டு வச்சுக்கோங்க அப்படின்ட்டார் இவர். ஆனால் அவர் அவரோட ரெக்கார்டு அந்த அளவுக்கு பலமாக இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, இவர் அந்த சொன்னதுக்கு அப்புறம் இவர் கிட்டத்தட்ட நாலு போர்வெல் போடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு போர்வெல் போடணும் அப்படின்னா அதோடைய காஸ்ட் வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து பதினெட்டு இருபது லட்சம் ஆகும். அவ்வளோ ஆழம் போனால் தான் தண்ணி வரும். இப்போ இவருக்கு வந்து தொடர்ந்து நாலு போர்வெல் ஃபெயிலியர். எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்கிட்ட பேசுகிறார், சார் இந்த மாதிரி போர்வெல் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, எனக்கு அதுதான் காரணமானு எனக்கு தெரியல அப்படிங்கிறார். நான் எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மைனஸ் ஆனதே கிடையாது அப்படிங்கிறாரு. நம்ம ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பலன் சொல்லி முடிச்சாச்சு. இது அவருடைய லக்னம், மிதுன லக்னம் அவருக்கு. அவருக்கு வந்து இந்த இடத்துல சந்திரன் சனி இருக்கு, இங்கே செவ்வாய் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட ஞாபகம் இங்கே அவருக்கு செவ்வாய். இவருக்கு வந்து இது வந்து சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு இடத்துல அவருக்கு இருந்தது. பொதுவா வந்து ஐயா வந்து சில பேரை திரைப்படம் பார்க்க சொல்லுவார், சில பேரை சில பாட்டு கேட்க சொல்லுவார். சேர்ந்து இருந்தா படம் பார்க்க சொல்லலாம், பரிகாரமா சொல்லலாம். நான் என்ன பரிகாரம் சொன்னேன் அப்படின்னா, சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் அவருக்கு ஒரு போர்வெல் அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு, அதில் அவருக்கு தண்ணி வரப்போதா வரலையானே தெரியல, அவங்க சொன்ன இலக்கை தாண்டி அது போதும், இன்னும் ஒரு நூறு அடி போய் பார்ப்போம், வந்தால் நமக்கு நன்மை அப்படின்னு அவர் எடுக்கிறார். நான் ஒன்றுமே இல்லை, நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம், ஒரு பானையில் தண்ணி இருக்கும், கூஜால தண்ணி இருக்காது. காக்கா வந்து என்ன பண்ணும், ஒரு கல்லை தூக்கி உள்ளே தூக்கி போடும், உள்ளே தூக்கி கல்லை போடும், தண்ணி மேலே வந்துடும். அது இப்போ அனிமேஷன் கார்ட்டூனில் இப்போ யூடியூப்பில் கிடைக்கிது. ஒன்றுமே இல்லை சார், அந்த அந்த வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு போர்வெல் போடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். இவர் நான் கட் பண்ண அடுத்த நிமிஷமே யூடியூப்ல சர்ச் பண்ணி அந்த காக்கா கல்லை தூக்கி உள்ளே போடும், தண்ணி மேலே வரும், வந்ததை பார்த்துட்டு அவர் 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 பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஏழாவது நிமிஷம் திருப்பி எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு, சார் மிராக்கிள் மேஜிக்கு, என்னோட யூனிட்ல தண்ணி வந்துருச்சு சார் அப்படிங்கிறார். என்னோட அவங்க சைட்ல தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிறாரு. இது எப்படி சார் அப்படிங்கிறார். இப்படி ஒரு அதிசயம் உண்டா சார் அப்படிங்கிறார். நான் என்ன பண்ண மேஜிக் அவர் தான் பண்ணாரு. ஆனா இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நான் சொல்லணும் அப்படிங்கிறத உணர்த்துறது யாரு? நான் சொல்லவே இல்லை. என்னோட புத்திக்கு அது வந்தாதான் நான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி உங்களாலேயும் முடியும், நீங்களும் ஜெயிக்கலாம். ஸோ நம்ம மாணவர்கள் எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்னு பாருங்க. அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து அந்த காரகத்துவமும் அந்த டெக்னிக்கை எடுத்துட்டு நீங்கள் பரிகாரம் சொல்லுங்க. ஐயா பரிகாரங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிம்பிள் பரிகாரத்தில் அவர் தான் சிம்பிள்னா அவர் பரிகாரமும் சிம்பிள் இல்லையா? ஆனால் நீங்கள் அந்த மூணு எழுத்து மந்திரத்தை என்கேவியை நல்லா உள்வாங்கினீங்கன்னா நீங்கள் இன்னொரு மூணு எழுத்து நபராக மாறிடலாம், விஐபி ஆயிடலாம்.
சரிங்களா? நீங்களும் ஆயிடலாம். ஸோ எல்லாருமே இந்த மாதிரியான நம்ம சிஸ்டத்தை வந்து படிங்க. நீங்களும் நல்லா சிறப்பாக வரணும், நல்லா வரணும். ஏன்னா ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஒரு தனித்திறமைன்னு ஒன்று இருக்கும். ஐயா என்னைக்குமே என்ன சொல்லுவார், நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அதோட இதை சேர்த்துக்கோங்க அப்படிம்பார், அவையோடு இவை அப்படிம்பார். அதனால நாம் நம்ம படிச்சிருக்கிற இந்த விஷயத்தை பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு அந்த அதிசயங்கள் நிறையா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் என்னுடைய ஃபோன் நம்பர். என்னோட பேர் Shanmugapriyan, nine eight four zero one four six double two five. So நீங்கள் ஏதாவது எனக்கு சந்தேகம் கேட்கணும்னாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். டவுட் இருந்தால் கேட்கலாம். சரி, அடுத்து பேச வரவங்க வரலாம்.
வரிசையாக மூன்று புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம், இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் மூன்று மற்றும் நான்கு.